RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரி வந்த உடனே சரிப்பா போட்டி அணி சூடு பிடிக்க போகுது, வேற லெவலில் மாசா இருக்க போகுது அப்படிங்கிற பல எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு சுக்கு நூறா உடஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தவரை விளையாட்டை சுறுசுறுப்பா மாத்துறதுக்கு போட்டியாளர்களை தேர்வு பண்ண சொன்னா இவனுங்க அன்பு கேங்குக்காகவே ஆளை தேர்வு பண்ணி Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பியிருக்காங்க. Prajin, சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேருமே அன்பு கேங்ல ஐக்கியம் ஆயிட்டாங்க. அதுல பல விஷயங்கள் இன்னைக்கான எபிசோட்ல காட்டப்படல அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம திவ்யாவை பொறுத்தவரை கனியோட கேப்டன்சி எல்லாம் வேற லெவல்ல இருந்துச்சு. பாரு Diwakar வாண்டடா பிரச்சனை பண்ணாங்க, நாங்க அதெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலாம் கேட்கும்போது, எம்மா கனியோட கேப்டன்சியை விஜய் சேதுபதியை கழுவி ஊத்துனாரு, அதெல்லாம் பாத்தியா? Kani வந்து ஒன் சைடா தான் இருந்தாங்க, அவங்க குரூப்புக்கு மட்டும் தான் சொம்பு தூங்கினாங்க அப்படிங்கிறத வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி கிழிச்சு எடுத்தாரு. இதெல்லாம் பாத்தியாமா? என்னம்மா உங்களை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்ட் அதிகமா இருக்குது அப்படிங்கிறதுக்காக அந்த டீமுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கீங்க. அதே நேரத்துல உங்களோட டார்கெட் யாரா இருக்கிறாங்க? பாரு Diwakar. கண்டிப்பா பாரு Diwakar Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட வேண்டிய நபர்கள் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா மீதி இருக்கிற நீங்க எல்லாரும் ஏதாவது ஒரு கேம் ஆடணும். நீங்க கேமே ஆடாம கேம் ஆடுற அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ண போறீங்க? எல்லாரும் ஒன்னா உட்காந்து கூட்டம் சோறு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு பல்லாங்குழி ஆட போறீங்களா? என்னம்மா கேமும் ஆட மாட்டீங்க, ஒன்றும் ஆட மாட்டீங்க, அடுத்தவங்களை குறை சொல்றது மட்டும்தான் வேலையா இருக்குது. சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை நேற்று ராத்திரி நடந்த ஒரு ஃபன் மூமெண்ட்டை தான் காட்டுறாங்க. அதாவது திவ்யாவை பொறுத்தவரை இவங்கெல்லாம் ஒஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு பேரை தேர்வு பண்ணி Bigg Boss வீட்டுக்கு வெளியே தான் படுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பனிஷ்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருமே கார்டன் ஏரியால படுத்திருக்காங்க. அந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை உங்களோட நடிப்பு அரக்கனை ஒஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்ணி வெளியே படுக்க வச்சிருக்காங்க, நீங்க அதுக்காக பொங்கி எழுாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருக்காரு. உண்மையாவே திவாகரை பொறுத்தவரை அவர் பண்றதெல்லாம் கோமாளித்தனம் தான், பார்த்து சிரிக்கலாமே தவிர வேற எதுவும் பெருசா அதுல சிந்திக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது. இருந்தாலும் இந்த இடத்துல Diwakar இப்படி பேசிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த விக்ரம பொறுத்தவரை, மக்களே இவனுக்கு ஒரு நல்ல சீட்டை எடுத்து போடுங்க, வாயில இருந்து பொய்யா புழுவிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விக்ரம் பேசிட்டு இருக்காரு. உடனே Diwakar வந்து நடிப்பு அரக்கனுக்கு அநீதி நடந்துருச்சு, தமிழ்நாடே கொந்தளிக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு. பாக்குறதுக்கு ஃபன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாரு Kamurudin இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாரு வந்து Kamurudin மன்னிப்பு கேட்டு இருக்காங்க, சாரிடா நான் தெரியாம திவார்ட்ட சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தவரை இந்த பிரச்சனையில கண்டிப்பா ரெண்டு பேர் மேலையும் தவறு இருக்குது. பார்வா இருக்கட்டும் கமருதீனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்குது, இவ்வளவு கேவலமா பேசக்கூடாது, இந்த நிகழ்ச்சியை குடும்பமா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம இவ்வளவு கேவலமா தரம் தாழ்ந்து பேசிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு அறிவு இல்லாம கண்ட கர்மத்தையும் பேசிட்டாங்க. சரி, பேசுறதுதான் பேசிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்வை பொறுத்தவரை என் மேல தப்பு ஒண்ணுமே கிடையாது, Kamurudin கொஞ்சம் தப்பானவன், அவன் தப்பா என்கிட்ட பழகுறான், அதனாலதான் அவனை கட் பண்ணி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி திவார்ட்ட பேசினது அநாகரத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தப்பெல்லாம் பாரு பண்ணிட்டு Kamurudin கிட்ட இப்ப மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். வைல்ட் கார்டா Bigg Boss வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்த Prajin, சாண்ட்ரா ரெண்டு பேருமே இதை ஓப்பனாவே சொல்றாங்க. எல்லா போட்டியாளர்கள் முன்னாடியும் சொல்லியிருக்காங்க. இது அதை விட அநாகரிகம். உள்ளே இருக்கிற போட்டியாளர்கள் யாருக்குமே பாரு Kamurudin பேசின விஷயங்கள் தெரியாது. அப்படி இருக்கும்போது Prajin, சாண்ட்ரா இந்த விஷயத்தை ஓப்பனா எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்க கூடாது. பொதுவாகவே ஆறாவது சீசன் வரைக்கும் வைல்ட் கார்டா என்ட்ரி கொடுக்குறவங்க வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறத Bigg Boss வீட்டுக்குள்ள சொல்ல மாட்டாங்க. ஆனா கடந்த ரெண்டு சீசனா வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறத முழுசா வந்து ஒப்பிக்கிறாங்க வைல்ட் கார்டு போட்டியாளர்கள். அதுவே மிகப்பெரிய விதிமீறல். இவங்களை பொறுத்தவரை கேமை சுவாரஸ்யமா கொண்டு போறேன் அப்படிங்கிற பேர்ல கேமோட சுவாரஸ்யத்தையே கெடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை Prajin, சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேருமே கமருதீனுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதாவது பாருவால உன் பேர் கெட்டு போகுது, பாரு இருந்து விலகிரு அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியும். அவங்க எல்லாருமே ஒரே குடும்பம், Vijay Tv ப்ராடக்ட். அப்போ ஒரு Vijay Tv ப்ராடக்டோட பேரு கெட்டு போகுது அப்படின்னா அதை காப்பாற்ற வேண்டியது சக ஊழியர்கள். அதை அந்த வேலையை சரியா பண்றாங்க இவங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு. உடனே இந்த இடத்துல Kamurudin வந்து என்னதான் இருந்தாலும் உனக்கு எனக்கும் செட் ஆகாது, நம்ம பிரிஞ்சிருவோம், நீ உன்னோட கேம் ஆடு, நான் என்னோட கேம் ஆடுறேன் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. அந்த இடத்துலயும் பாரு வந்து சாரிடா சாரிடா அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு திரும்ப திரும்ப சாரி கேட்டு என்னமா பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்வை பார்க்கும்போது நமக்கு தோணுச்சு. என்ன பொறுத்தவரை பாரு கேமுக்காக எல்லா வேலையிலும் பண்றாங்க, கண்ட கர்மத்தையும் பண்றாங்க அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் பார்வை பொறுத்தவரை சாரி கேட்டாலும் கமருதீனை பொறுத்தவரை வேண்டாம், உனக்கு எனக்கும் செட் ஆகாது, நீ உன் கேம் ஆடு, நான் என் கேம் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோடு எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பாரு, திவ்யா இந்த ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவ்யா வந்து என்ன நீங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல பாரு வந்து இல்ல, கமருதீனை பொறுத்தவரை அவரை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா என்ன பொறுத்தவரை இந்த தப்புக்கு ரெண்டு பேருமே பொறுப்பு. அவனை மட்டுமே சொல்ல முடியாது, நான் மட்டுமே காரணம் கிடையாது, ரெண்டு பேருக்குமே இந்த தப்புல பொறுப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல திவ்யா வந்து என்னதான் இருந்தாலும் பாரு, இதெல்லாம் அம்மா பார்த்தா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, உன்னோட அம்மா எல்லாம் வெளியே இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த பேசுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துக்கு சாண்ட்ராவும் வர்றாங்க. சாண்ட்ராவும் இதே கருத்தை தான் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் கமருதீனோட பேரு கெட்டு போயிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா பார்வோட பேரு தான் கெட்டு போச்சு, ரெண்டு பேரும் கேவலமான கேடுகெட்ட வேலைகளை பண்ணா பேரு கெட்டு தான் போகும், இதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லையே, உங்களுக்கு என்ன Kamurudin மேல இவ்வளவு சிம்பத்தி அப்படிங்கிறது புரியல. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யாவா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கமருதீனுக்காக நிறைய இடங்களை சொம்பு தூக்குறத பார்க்க முடியுது. இருந்தாலும் இந்த இடத்துல திவ்யா சொன்ன ஒரு விஷயத்தை நம்ம ஏத்துக்கலாம். அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு நீ ஒரு டிக்னிட்டி டெக்கோரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கறது தான் நம்மளோட ஆசை. ஆனா கடந்த ரெண்டு சீசன்ல அது இல்லையே. போன சீசன்லயே உங்களோட Vijay Tv ப்ராடக்டான விஷால் ரொம்பவே கேவலமா நடந்துகிட்டான். அவனுக்கு தான் VijaySethupathi கடைசி வரை சொம்பு தூக்குனாரு. இந்த சீசன்லயுமே FJ, Kamurudin, அரோரா, துஷார், பாரு இவங்க எல்லாருமே அப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ண இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றது VijaySethupathi. கரெக்டா எந்த இடத்துல கண்டிக்கணுமோ அதை கரெக்டா பண்ணியிருந்தார் அப்படின்னா இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது முதல் வாரத்துல துஷார், அரோரா இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே கேவலமா பேசியிருப்பாங்க. அந்த இடத்துலயே ஏமா பேசுறது ரொம்பவே அடல்ட் கண்டென்டா இருக்குது, நீங்க என்ன பேசுனீங்க அப்படிங்கறத சொல்றதுக்கு நான் விரும்பல, இருந்தாலும் ரொம்பவே அநாகரிகமா பேசாதீங்க, இந்த நிகழ்ச்சியை குழந்தைகள் முதல் கொண்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்திருந்தார் அப்படின்னா இவ்வளவு பெரிய கேவலமான கேடுகட்ட வேலைகள் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்திருக்காது. எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. திரும்பவும் எதுக்குடா இந்த பிரச்சனையை கிளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. ஆமா தானேங்க, என்னங்க நல்ல விஷயமா திரும்ப திரும்ப பேசுறதுக்கு? இவனுங்க என்ன பேசினானுங்க, அதாவது பாரு Kamurudin என்ன பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்தை கூட ஓப்பனா பேச முடியாது, அந்த அளவு கேவலமா தான் பேசினாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையை திரும்ப திரும்ப ஊதிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கிச்சன் ஏரியால ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த சம்பவத்தை இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாட்டர் மெலன் நின்றுகிட்டு இருக்காரு. அந்த இடத்துல சாண்ட்ராவும் திவ்யாவும் வாட்டர் மெலனை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன வாட்டர் மெலன், கேட்கறதுக்கே அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு, உங்களோட பேரை மாத்த வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கறாங்க. அதுக்கு வாட்டர் மெலன் ஸ்டாரை பொறுத்தளவுல இல்ல, இது எனக்கு ரசிகர்கள் கொடுத்த பேரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல திவாகரை எந்த அளவு கேலி கிண்டல் பண்ண முடியுமோ அந்த அளவு பிரஜினா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், திவ்யா இருக்கட்டும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாக்குற நமக்கே இரிட்டேட் ஆகுது. அந்த இடத்துல இருக்கிற அரோரா வந்து இப்படிலாம் கேவலப்படுத்தாதீங்க ஒரு நபரை, இதோட ஸ்டாப் பண்ணுங்க அப்படி மாதிரி ஸ்டாப் பண்றாங்க. அந்த இடத்துல தான் வியானாவும் இருக்கிறாங்க. இதை எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. சரி, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது அவரோட பேர் இல்லைன்னு வச்சுக்கிடுவோமே, மறுபடியும் எதுக்காக Bigg Boss டீமே அவரோட மைக்ல வாட்டர்மெலன் ஸ்டார்னு எழுதி அனுப்புறானுங்க? அவனுக்கு என்ன முட்டா போயிடலா? என்னம்மா நீங்களும் தான் சீரியல் நடிக்கிறீங்க, சீரியல்ல வில்லியா நடிக்கிறீங்க, கேவலமா கேடுகட்ட வேலைகள் பண்ற மாதிரி நடிக்கிறீங்க, அதுக்காக அதெல்லாம் நீங்க ஆயிருவீங்களா? இல்ல இல்ல. அவனை பொறுத்தளவுல வைரல் ஆனோம் அப்படிங்கறதுக்காக பல கோமாளி வேலைகளை பண்ணியிருக்கான், அதுலலாம் மாற்றிக்கிறதே கிடையாது. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள அவன் அப்படி ஏதாவது கேவலமான வேலைகள் பண்ணா அப்படின்னா அதுக்கு எதிராக பேசலாம். அதை விட்டுட்டு இப்படி தகுதியே இல்லாதவனுக்கு Bigg Boss வீட்டுல இடம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. திவ்யாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், பிரஜினா இருக்கட்டும், பல இடங்கள்ல Diwakar மாதிரி ஒரு கேவலமான நபருக்கு Bigg Boss வீட்டுல இடம் கொடுத்துருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தா உங்க Vijay Tv டீமை தான்ப்பா காரி துப்பணும், எதுக்காகடா இப்படிப்பட்ட போட்டியாளர்களை உள்ள இழுத்து போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமா தானேங்க, போட்டாச்சு. அவர் அவர் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்தளவுல கேவலமா கேடுகட்ட வேலைகளை பண்ணல Bigg Boss வீட்டுக்குள்ள. பெண்களை தொட்டு பேசுறாரு, லவ் கண்டன்லாம் பண்றாரு, அதுல மாட்டுக்கிறதே இல்ல. அது அந்த பெண்கள் நடிப்பா நினைச்சு பண்றதுனாலதான் பண்றாரே தவிர தப்பான எண்ணத்துல Diwakar யாரையுமே தொட்ட மாதிரி தெரியல. அதே நேரத்துல தப்பா நடந்துக்கிறவங்களுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்கிற மாதிரியும் தெரியல அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படி திவாகரை கேலி கிண்டல் பண்ணதுக்கு அப்புறமா பெட்ரூம் ஏரியாவை காட்டுறாங்க. அந்த இடத்துல Viyana, Diwakar, பாரு இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வர்ற திவ்யாவை பொறுத்தவரை என்ன பாரு நடந்ததே நினைச்சு விரதம் இருந்துகிட்டு இருக்கியா அப்படிங்கிற கேள்வி கேட்கறாங்க. உடனே அந்த இடத்துல பாரு வந்து இப்படிலாம் நக்கல் நையன்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, திரும்ப திரும்ப அதை பத்தி பேசாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. உடனே அதுக்கு திவ்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னம்மா நீ சாப்பிடலையா அப்படிங்கிற அக்கறையில தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திவ்யா, நீங்க கேட்கறத பார்த்த எல்லாருக்குமே தெரியும், நீங்க அக்கறையிலையோ டேஷ்லயோ ஒன்னும் கேட்கல, உங்களை பொறுத்தளவுல திரும்ப திரும்ப அவங்கள குத்தி காட்டணும் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆமா தானேங்க, என்ன பாரு சாப்பிடலையான்னு கேட்கறது வேற, என்ன நடந்ததையே நினைச்சுக்கிட்டு விரதமா இருந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கறது வேற. அது தெரியாத அளவுக்கு பாக்குற ஆடியன்ஸ் முட்டாள்லாம் கிடையாது. இருந்தாலும் அந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல கிழிச்சு எடுக்கிறாங்க. ஏமா நடந்து முடிஞ்சிருச்சு, நான் தப்பு பண்ணிட்டேன் இல்லைன்னு சொல்ல, அதனால வர்ற பின்விளைவுகளை நானே சந்திக்க போறேன், இதை நினைச்சு நீ எல்லாம் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிடுறாங்க. உடனே திவ்யா வந்து Prajin சாண்ட்ரா இந்த ரெண்டு பேர்கிட்டையும் உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. பாத்தியா பார்வை பொறுத்தவரை நம்ம கிட்ட கேட்டு எல்லா விஷயங்களையும் வாங்கிக்கிட்டு நம்ம தான் தப்பா சொன்னோம், நம்ம தான் அவன் மேல பழிய போடுறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. உண்மை அதுதான்மா. என்னதான் ஷோவோட ஃபார்மட்டா இருந்தாலும் போட்டியாளர்கள் யாருக்குமே தெரியாத விஷயத்த ஓப்பனா புருஷன் பொண்டாட்டி ஒன்னா வந்து நின்னுக்கிட்டு Kamurudin பாரு இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னது கேவலம் தான். அதை சொல்லியிருக்க கூடாது. அதை அட்ரஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறது விஜேஎஸ். அவர் வார வாரம் வர்றாருல, அவர் என்னைக்காவது ஹிண்டு கொடுத்தாரா? இல்லைன்னா ஒரு எல்லோ கார்டு கொடுக்க சொல்லுங்க, அது ஓகே தான். உங்களை பொறுத்தவரை நீங்களுமே சக போட்டியாளர் தான், அதை புரிஞ்சுக்கிட்டு விளையாண்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா Viyana Subiksha இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல Viyana வை பொறுத்தவரை சூப்பரா சொன்னாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற Prajin, சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேருமே அன்பு கேங்ல ஐக்கியம் ஆயிருவாங்க. ஆனா அமித்தை பொறுத்தளவுல அந்த கேங்ல சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத Viyana கரெக்டா சொல்றாங்க. இதை தாங்க நம்மளும் சொல்றோம். அன்பு கேங் பெருசாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். அமித்தை பொறுத்தவரை ரொம்பவே நார்மலா எல்லாருக்கிட்டையும் சகஜமா பேசி பழகுறாரு. மீதமுள்ள மூணு பேருமே மக்கள் கிட்ட யாரெல்லாம் நெகட்டிவா தெரியுறாங்களோ அவங்க பக்கமே போகாம அவங்கள திட்டியே ஃபேமஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனா அமித்தை பொறுத்தளவுல தாங்கிட்ட யாரு நல்லா பேசுறாங்களோ அவங்க கிட்ட நல்லா பேசி நல்லா பழகிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே அமித்தை பாராட்டலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா Diwakar கூட சேர்ந்து அமித் வந்து ஒரு ரீல் எல்லாம் பண்றாரு. எப்பவும் போலவே நடிப்பு அப்படிங்கிற பேர்ல நம்மளை கொலையா கொண்டுகிட்டு இருக்காரு Diwakar அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல வைல்ட் கார்டா வந்திருக்கிற நாலு போட்டியாளர்கள் தான் கலந்துக்க போறாங்க அப்படிங்கிறத Bigg Boss அறிவிக்கிறாரு. அந்த வகையில போட்டியும் நடக்குது. இந்த போட்டியில திவ்யா வின் பண்றாங்க. திவ்யா கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ஆட்டம் ஆடினாங்க பாருங்க, வேற லெவல் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கேப்டன் ஆன உடனே சில நல்ல விஷயங்கள் சொல்றாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள யாரையும் மார்க் பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, கருத்துக்களை பரிமாறணும். அதாவது உங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க, அதுக்கு எதிர்கருத்து சொல்றவங்களோட கருத்தையும் கேளுங்க, அவங்கள பேச விடாம கத்தி சண்டை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கெட்ட வார்த்தைகள் பேசாதீங்க, என்னோட கேப்டன்சில இது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல முடிவெல்லாம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல டீம் பிரிக்க சொல்றாரு. இந்த இடத்துல திவ்யா வந்து யாருக்கெல்லாம் சமைக்க தெரியும் அப்படிங்கிற மாதிரி கை தூக்க சொல்றாங்க. போட்டியாளர்களை பொறுத்தளவுல இப்பெல்லாம் நீங்க கேட்க கூடாது, கேப்டனா இருக்கிற நீங்க தான் தனிச்சு முடிவெடுக்கணும், நீங்க தான் டீமை தேர்வு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா திவ்யாவை பொறுத்தளவுல நான் தான் சொன்னோம்ல, ஒரு ஆள் பேசும்போது இன்னொரு ஆள் பேசவே கூடாது, நான் தான் கேப்டன், நான் சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. அதுக்கு இடையில Bigg Boss பொறுத்தளவுல சொல்றாரு, திவ்யா நீங்க தான் முடிவெடுக்கணும், யார்கிட்டையும் கேட்டுலாம் முடிவெடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாத்தீங்களா Bigg Boss சொல்றது கேக்குதா? நான் தான் சுயமா முடிவெடுக்கணும், நான் தப்பு பண்ணா Bigg Boss சொல்லுவாரு, நீங்க எதுக்காக சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட ரொம்பவே ரூடா கேவலமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பாரு எப்படி மத்தவங்களை பேச விடாம ஒரு கேம் ஆடுறாங்களோ அதே கேமை திவ்யா ட்ரை பண்றாங்க. ஆனா மொக்க வாங்கினாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இந்த இடத்துல Viyana எழுந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது இது ஒன்றும் ஸ்கூல்லாம் கிடையாது, நீங்க பேசும்போது நாங்கெல்லாம் வாயில கையை வச்சுட்டு உட்கார முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல திவ்யா வந்து நான் யாரையும் வாயை பொத்திக்கிட்டுலாம் உட்கார சொல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் மாத்தி பேசுனாங்க. அதுக்கும் Viyana தரமான பதில் கொடுத்திருந்தாங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை, வாயில கை வச்சுட்டு உட்கார முடியுமான்னு தான் கேட்டேனே தவிர நீங்க என்னன்னா மாத்தி பேசுறீங்க, வாயை மூடிட்டு உட்கார முடியுமான்னு நான் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி Viyana சொல்றாங்க. இருந்தாலும் திவ்யா பொறுத்தவரை யாரு பேசினாலும் உட்காருங்க, நீங்க யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல பாரு எழுந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. அதாவது நான் தப்பு பண்ணிட்டேன், என் பேரு டேமேஜ் ஆயிருச்சு இப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் சொல்லிட்டீங்க, இனிமேல் அந்த விஷயத்தை பத்தி யாருமே பேச வேண்டாம், இத்தோட நிப்பாட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பாரு சொல்றாங்க. இதுக்கும் மிகப்பெரிய கலவரங்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஆள் பேசும்போது இன்னொரு ஆள் பேசக்கூடாதுன்னு சொன்ன திவ்யாவா இருக்கட்டும், திவ்யா கூடயே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த Prajin சாண்ட்ராவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. என்னம்மா நீதானமா வழியே வந்து கேட்ட, நீ கேட்டதுனால தான் நாங்க சொன்னோம், இப்ப எதுக்கு நாங்களா வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்ற மாதிரி சொல்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. எங்க பாரு கேட்கறதுக்கு முன்னாடியே தான் Prajin சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே போட்டியாளர்கள் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாங்களே, என்னடா இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டுட்டாங்களே. ஆனா இந்த இடத்துல Parvathy வந்து கேட்க வேண்டிய கேள்விகளை சரியா கேட்கல அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் திவ்யா கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. இந்த விஷயத்த Diwakar சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் திவ்யா நீங்க பேசுறது ரொம்பவே ரூடா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல கூட திவ்யா வந்து என்னமோ Diwakar அடிக்க போற மாதிரி, இப்ப என்ன என்ன நான் தான் கேப்டன், நான் சொல்றதை கேட்க முடிஞ்சா கேளுங்க, கேட்கலன்னா வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆ ஊனா வெளியே போங்க அப்படின்னு சொல்றதுதான் திவ்யாவோட ஸ்ட்ராட்டஜியா இருக்குது. படு கேவலமா இருக்கு திவ்யா, நீங்க எல்லாம் இதுக்கு செட் ஆக மாட்டீங்க. மக்கள் வந்து மக்கள் வந்து சில நபர்களை திட்டுவாங்க, அதே நேரத்துல அவங்கள நாங்க திட்டுறோம்டா, நீங்க என்னத்தை கிழிச்சிங்க, நீங்க எதுக்காக அவங்கள டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்களை தான் மறுபடியும் திட்டுவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு கேம் ஆடினா நல்லா இருக்கும். ஆமா தானேங்க, வந்து ஒரு நாள் கூட ஆகல, இதுவரை எந்த கேமுமே ஆடல. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் கேவலமா ஆடுறாங்க, மக்கள் உங்களை கழுவி ஊத்துறாங்க அப்படிங்கிற வார்த்தையை கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துலயே சபரியா இருக்கட்டும், FJ இருக்கட்டும், இல்லைன்னா பார்வா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், எல்லாருமே சொல்றாங்க, அதாவது நாங்க இந்த கேமை சரியா விளையாடல, மக்கள் கழுவி ஊத்துறாங்க, இதெல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அதை திருத்திக்கிட்டு நாங்க விளையாடுவோம். விஜய் சேதுபதியுமே எங்கிட்ட சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது இதை நீங்க திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி திவ்யா கிட்ட ஓப்பனா சொல்றாங்க. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, என்னதான் இருந்தாலும் Vijay Tv சீரியலோட ஹீரோயின், அந்த ஹீரோயினோட பேரு கெட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் டெலிகாஸ்ட் பண்ணுவானுங்களா? பண்ண மாட்டானுங்க. அது மட்டும் இல்ல, இதே திவ்யா வந்து கனிகிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. Kani உங்களோட கேப்டன்சி சூப்பரா இருந்துச்சு, ஆனா உங்களோட கேப்டன்சி அவங்க எல்லாருமே சரியா பண்ணவில்லை, எல்லாருமே உங்ககிட்ட வாண்டடா வந்து சண்டை போட்டாங்க, இதெல்லாம் நான் பார்த்தேன், அப்பெல்லாம் உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கு பாவமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. நீ பார்க்கவும் இல்லை, கிழிக்கவும் இல்லை, பார்த்திருந்த அப்படின்னா கனியை தான் கழுவி ஊத்திருப்ப. எதையும் உருப்படியா பார்க்காம சமூக வலைதளங்கள்ல என்னது வைரல் ஆயிருக்கோ அதை மட்டும் பேசி நம்ம வைரல் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துகிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி திவ்யா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காமெடியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பா என்னை சூப்பர் டீலக்ஸ் வீடு Bigg Boss வீடு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எல்லாருமே Bigg Boss போட்டியாளர்கள் தான், யாருக்குமே தனிப்பட்ட சலுகைகள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டார். இதை கேட்கும்போது செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த Nomination ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற ஒரு பாஸை வச்சுக்கிட்டு Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு சபரியா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கடந்த ரெண்டு வாரங்களா நாமினேஷன்ல வராம தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு Bigg Boss சரியான ஆப் அடிச்சார் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த வாரம் Nomination ப்ராசஸ் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை கனியை யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது. அதே மாதிரியே வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற Nomination பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுவும் ஓப்பன் Nomination பண்ண சொல்றாரு. இந்த இடத்துல ஓப்பன் Nomination அப்படின்னா எல்லாரும் யாரோட பேரை சொல்லுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Diwakar, பாரு இவங்க தான் இந்த Bigg Boss வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணம், அதனால இவங்களை நாமினேட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அதிகப்படியான நபர்கள் நாமினேட் பண்றாங்க. குறிப்பா சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா திவாகருக்கு பதிமூணு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, பாருவுக்கு பன்னெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. Bigg Boss வீட்டுல இருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஓட்டு போடுறது தப்பே கிடையாது. ஆனா வைல்ட் கார்டா வந்தவங்களுமே இவங்களோட பேரை தான் சொல்றாங்க. இது ரொம்பவே சேஃப் கேமா நமக்கு தெரிஞ்சுச்சு. ஆமா தானேங்க, இவங்களை பொறுத்தவரை கேம் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்ததா சொல்றாங்க. கண்டிப்பா பாரு, Diwakar இவங்க ரெண்டு பேருமே வெளியே போக வேண்டிய நபர்கள் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா Nomination ப்ராசஸை பொறுத்தவரை ரெண்டு பேர் நாமினேட் பண்ணாலே அவங்க Nomination லிஸ்ட்ல வந்துருவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்களும் அவங்க ரெண்டு பேரையுமே நாமினேட் பண்ணது ரொம்பவே சேஃப் கேமா எனக்கு பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை பன்னெண்டு நபர்கள் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss பொறுத்தவரை எல்லா வாரமுமே ரெண்டு ஓட்டுக்கு மேல இருக்கிறவங்கள தான் நாமினேஷனுக்கு கொண்டு வருவாரு. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு ஓட்டு விழுந்தவனு நாமினேஷன்ல இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி நாமினேஷன்ல எல்லாரையும் தூக்கி போடுறாரு. அந்த வகையில வினோத், பிரவீன், Kamurudin, Ramya, FJ, Sabari, Viyana, Kemi, Paru, Tushar, Diwakar இந்த பன்னெண்டு பேருமே இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கிறாங்க. என்ன பொறுத்தளவுல இந்த வாரம் FJ வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமாங்க, FJ அப்படிங்கிற ஒரு பொறுக்கியே Bigg Boss வீடு தாங்கல. ஆனா இப்ப FJ கூட சேர்ந்துக்கிட்டு பிரஜினுமே பொறுக்கி மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்காரு. பாரு திவாகரை மார்க் பண்றது, பேசிக்கிட்டு இருக்கும்போதே எழுந்து போறது, மத்தவங்களை இழிவா பாக்குறது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை இப்போ பிரஜினும் பண்றாரு. இதை பார்க்கும்போது நமக்கு வருத்தமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். நான் கூட நேற்றுக்கான ரிவ்யூல சொல்லியிருப்பேன், பிரஜினோட அனுபவத்துக்கு அவர் ரொம்பவே மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுவாரு, ரொம்பவே பொறுமையா பேசுவாரு, நிதானமா விளையாடுவாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேல நமக்கு நிறையவே நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே இருபத்தி நாலு மணி நேரத்திலே உடைச்சு சுக்குநூறு ஆக்கிட்டாரு Prajin அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss பொறுத்தளவு ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தவங்க எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாரையும் வச்சு செஞ்சுட்டாங்க, அவங்கள வச்சு செய்யறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு தர்றேன், அதாவது உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் நடத்துறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, உங்களுக்கு நிறையவே அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, எனக்கெல்லாம் இவ்வளவு சொன்னீங்களே நீங்களே அப்படித்தான் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பண்ற தவறுகளை எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே எழுந்து சொல்லணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கை சரியா பயன்படுத்தினது அப்படின்னா Diwakar, பாரு இந்த ரெண்டு பேரும் தான். அதாவது Prajin, Sandra இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே போலியா இருக்கிறாங்க.
ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, வன்மத்தோட திரியிறாங்க. என்னை பொறுத்தளவுல வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிறது தான் என்னோட புனை பெயர். Bigg Boss ஏ அந்த பேரை கொடுத்திருக்காரு. இருந்தாலும் அந்த பேர்லயும் இவங்களுக்கு வைத்தெரிச்சல், அதையும் கேலி கிண்டல் பண்றாங்க, மார்க் பண்றாங்க, பாக்குறதுக்கு படு கேவலமா இருக்குது. அதே மாதிரி திவ்யாவை பொறுத்தளவுல எல்லாரும் கத்துறோம், நம்ம கேவலமா விளையாண்டோம், பாக்குறதுக்கு சகிக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. அவங்களாலேயே அஞ்சு நிமிஷம் பொறுமையா இருக்க முடியல, அவங்களே கடந்து கத்த தான் செய்யறாங்க. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்க அவங்க அதை சரியா பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த மூணு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு பெண்ணோட விஷயத்தை இவ்வளவு பெருசுபடுத்திருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. இதே மாதிரி தான் மீதமுள்ள போட்டியாளர்கள் எல்லாருமே திவ்யாவை பத்தி பேசுறாங்க. அதாவது திவ்யா வந்து இந்த Bigg Boss வீட்டுல எக்ஸ் கண்டஸ்டண்டா இருக்கிறவங்க எல்லாருமே கேவலமா விளையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்கள் வைக்கிறாங்க. வந்த முதல் நாள்லயே திவ்யா அப்படிதான் நடந்துக்கிறாங்க. அவங்க போடுற சண்டையை பார்க்கும்போது இவங்கெல்லாம் முதல் நாள்ல இருந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா நம்மளை விட கேவலமா தான் சண்டை போட்டுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை போட்டு பொளக்குறாங்க. அதே மாதிரி தான் Prajin சாண்ட்ரா அவங்கள பொறுத்தவரை ரொம்பவே ஃபயரா Bigg Boss வீட்டுல வந்தாங்க. இப்ப என்னமோ குழந்தை மாதிரி மாறி நம்ம கூட மிங்கிள் ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட வண்டவாளமும் தண்டவாளம் ஏறுது. அடுத்ததா பாரு பேசுனதை பார்த்தோம் அப்படின்னா பாருவை பொறுத்தவரை திவ்யா வந்து பொண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. தன்னை நல்ல பொண்ணா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக எனக்கு நிறையவே அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஓகே தான், நான் எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றேன், நான் பண்றது தப்புன்னா அதற்கான விளைவுகளை நான் தான் அனுபவிக்க போறேன், இதுக்காக நீங்க யாருமே வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் என்னோட வேலையை பாத்துக்கிறேன், நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே கேவலமா நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க எல்லாருமே நம்ம மேல குற்றச்சாட்டு வச்சாங்க. அவங்க பேசுறது ரொம்பவே தரம் தாழ்ந்து தானே பேசிட்டு இருக்காங்க. அதாவது பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் என்கிட்டயே சொல்றாங்க, ஊசி இடம் கொடுத்தாதான் நூல் போகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் அநாகரிகமான பேச்சு தானே, இவங்கெல்லாம் மத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா வைல்ட் கார்டு என்ட்ரியோட மொத்த பேரும் டேமேஜ் ஆகுது. இதுல அமித் மட்டும் எல்லாருக்கிட்டையும் நார்மலா பேசுறாரு. அவரோட கேரக்டர்ல அவர் சூப்பரா இருக்கிறாரு, எந்த ஏற்றத்தாழ்வும் பார்க்கல. அதாவது வெளியே Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு. மீதம் உள்ளவங்க எல்லாருமே மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்க கூட ஒட்டிக்கிறாங்க, மக்கள் யாரை கழுவி ஊத்துறாங்களோ அவங்க கிட்ட சண்டை போறாங்க. ஆனா அமித் அப்படி கிடையாது. உள்ள வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையும் சக போட்டியாளரை மதிச்சு எல்லாருக்கிட்டையுமே அன்பா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அமித்தை தவிர மீதம் இருக்கிற மூணு பேரையும் எல்லாருமே கழுவி ஊத்துறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்குடா வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க, இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முழுக்க முழுக்க திவ்யா போட்டு தாக்கப்பட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். போட்டு தாக்கப்படலைங்க, அவங்கள பொறுத்தளவுல ஒரு கேம் ஆடலான்னு முயற்சி பண்ணாங்க. அதாவது மக்கள் வந்து Diwakar பாரு இவங்க ரெண்டு பேருமே வெறுக்கிறாங்க, இவங்களை அட்டாக் பண்ணாலே நம்ம ஃப்ரேம் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முட்டாள்தனமான கேம் பிளே பண்ணாங்க. அது அவங்களுக்கே பேக் ஃபயர் ஆக இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பார்த்திருந்தீங்க அப்படின்னா Prajin, Sandra, Divya versus Paru, Diwakar இவங்க சண்டையில நீங்க யார் பக்கம் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.